தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய உத்தரவின்படி தமிழகத்தில் ஆண்டுதோறும் ஆண்டுக்கு 6 முறை கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கிராம சபை கூட்டங்களை பொறுத்தவரை மக்கள் பிரதிநிதிகள், அரசின் சேவைத்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டு மக்களிடத்தில் நிறை குறைகளை கேட்கிற ஒரு நிகழ்வாக மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் குடியரசு நாளான இன்று சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட நன்மங்கலம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த கூட்டத்தில் பெருமதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர், ஒன்றிய குழு தலைவர், ஊராட்சி தலைவர், இந்த பகுதியைச் சேர்ந்த கவுன்சிலர்கள் உட்பட பல்வேறு மக்கள் பிரதிநிதிகளும் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆயிரக்கணக்கான பொதுமக்களோடு இணைந்து நன்மங்கலம் பகுதியின் பல்வேறு தன்னார்வ தொண்டு நிறுவனங்களைச் சேர்ந்தவர்களும் தன்னார்வலர்களும் பொதுநல சங்கங்களைச் சேர்ந்தவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு அவரவர்கள் பகுதியில் இருக்கிற குறைகள் பற்றிய செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு அரவிந்த் ரமேஷ் அவர்கள் கடந்த பருவமழை காலத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் செம்மஞ்சேரி பகுதிக்கு ஆய்வுக்கு வந்தபோது சோழிங்கநல்லூர் தொகுதியில் எந்த தெருவெல்லாம் அதிக பாதிப்புக்குள்ளாகிறது என்கின்ற ஒரு பட்டியலை தந்து இந்த சாலைகளை எல்லாம் விரைந்து சீர்படுத்திட அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற கோரிக்கை மனுவை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்தில் தந்தார்கள். அந்த வகையில் சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட ஒரு 7 ஊராட்சிகள் மேடவாக்கம், நன்மங்கலம், சித்தலப்பாக்கம், ஒட்டியம்பாக்கம் போன்ற இந்த 7 ஊராட்சிகளுக்கு மட்டும் இன்றைக்கு 38 கோடி ரூபாய் செலவில் சாலைகள் 400க்கும் மேற்பட்ட சாலைகளை அமைப்பதற்குரிய நடவடிக்கைகளை மாவட்ட ஆட்சி நிர்வாகம் எடுத்து அதற்கான ஒப்பந்தங்களை விட்டு இப்பொழுது அந்த பணியினை விரைந்து மேற்கொள்ளவிருக்கிறார்கள். இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நன்மங்கலம் பகுதியில் மட்டுமே 8,28,55,000 மதிப்பீட்டில் பல்வேறு சாலை பணிகள், அதை மழைநீர் வடிகால் வாய்கள் தோண்டும் பணிகள், கல்வெட்டு அமைக்கும் பணிகளை எல்லாம் மேற்கொள்வதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு ஒப்பந்தங்கள் விடப்பட்டிருக்கிறது. அதேபோல் இங்கே வைக்கப்பட்ட கோரிக்கைகளில் மிக முக்கியமான ஒன்றாக இந்த பகுதியில் காப்பீட்டு திட்டத்திற்கான ஒரு சிறப்பு முகாம் ஒன்று அமைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இன்னொரு 15-20 நாட்களுக்குள் அந்த முகாம் ஏற்கனவே கடந்த மாதம் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியில் ஒரு முகாம் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கானவர்கள் புதிதாக அன்றைக்கு உறுப்பினர்களாக ஆகியிருக்கிறார்கள். இந்த 7 ஊராட்சிக்கு மட்டும் தனியாக ஒரு சிறப்பு முகாம் அமைப்பதற்குரிய நடவடிக்கை விரைவில் எடுக்கப்படும். அந்த முகாமில் இந்த பகுதிகளில் விடுபட்டு போனவர்கள் தங்களுடைய குடும்பங்களை அந்த திட்டத்தில் இணைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
மக்களை தேடி மருத்துவ திட்டமே வந்து சேரலன்ற மக்களோட குற்றச்சாட்டா இருந்தது. அதுக்கு என்ன
இல்ல, குற்றச்சாட்டு இல்லை. மக்களை தேடி மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் முழுமையாக கிராம பகுதிகளில் 100% ஸ்கிரீனிங் செய்யப்பட்டிருக்கிறது. இங்க மக்களை தேடி மருத்துவத்தின் 50 லட்சமாவது பயனாளி இந்த சித்தலப்பாக்கத்தில் தான் மாண்புமிகு முதல்வர் அவர்களே நேரடியாக வந்து தந்திருக்கிறார்கள். நன்மங்கலம் பகுதியிலே எந்த பகுதியிலெல்லாம் மக்களை தேடி மருத்துவம் வரலையோ அது உடனடியாக ஆய்வு செய்யப்பட்டு அந்த ஸ்கிரீனிங் பணிகள் மேற்கொள்ளப்படும்.
சார், மாநகராட்சியோட ஒருங்கிணைந்த பகுதியா
சார், மேலும் பெண் ஒருவர் வந்து வார்டு உறுப்பினர், ஊர் தலைவர் வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இல்ல, அதெல்லாம் இல்ல,
அப்ப அவங்க ஓட்டு கேட்கும் போது மட்டும் வந்தாங்க. அப்போ நீங்க குறிப்பிட்டது ஓட்டு போடலாம் பரவாயில்ல, பெட்டியில போட்டு பூட்டி வச்சீங்கன்ற குறிப்பிட்டீங்க.
அதாவது வேண்டுமென்றே இல்ல வேண்டுமென்றே இல்ல அது வாக்களிப்பது மக்களுடைய கடமை.
வாக்களிக்கிறது மக்களோட கடமை, அதை நீங்க வேண்டாம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆனா வேணும்னே ஒரு மன்ற உறுப்பினரை தனிப்பட்ட வகையில் பர்சனலா குற்றம் சாட்டுவதற்கு கிராம சபை கூட்டம் ஏதுவானதல்ல. கிராம சபை கூட்டம் நடத்துறதோட நோக்கமே இந்த பகுதி மக்களுக்கு அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி தருவதற்கு. அந்த மாதிரி நேரடியா வந்து ஒரு கவுன்சிலர் இது வரைக்கும் வரவே இல்லை. அவங்க என்ன இந்த நன்மங்கலத்துல அதிகபட்சமா 1-2 தெருக்கள் தான் இருக்கும் ஒரு கவுன்சிலர். அவங்கள ஆளே காணோம் அப்படின்னு சொல்றது வந்து புகார் வந்து தேவையற்ற ஒன்று.
அது ஏற்புடையதா இருந்தாலும் நம்ம வந்து
அதை இல்ல வேணும்னே வந்து புகார் சொல்றதுங்கிறதும் தேவை, தவிர்த்துக்கணும்ல. கிராம சபை கூட்டத்துல கலவரம் பண்ணணுன்னே வர்றதுங்கிறதும் தவறு. அந்த மாதிரி வந்து கலவரம் பண்ணணுங்கிற நோக்கத்தோடவே பிறரால் தூண்டிவிடப்பட்டு வர்றவங்க.
அது அது
அதுல குறிப்பா 1-2 பேர் இப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த சோசியல் மீடியால இந்த அதுவும் இந்த யாராவது செல்லை வச்சுக்கின்னு யாரையாவது பேச வச்சு கொஞ்சம் வேகமா பேச வச்சு என்ன மாதிரி பதில் வருதோ அதை வந்து ட்ரெண்டிங் பண்றதுக்காக பண்ற விஷயம். அந்த மாதிரி வந்த சகோதரி அவங்க, அதனாலதான் அதை சொல்லியிருக்கிறோம்.
இல்ல ஏற்புடையது அவங்க பேசியது நீங்க சொல்ல கருத்து ஏற்புடையது. நான் நீங்க கூறிய விவரம் வந்து அவங்க
இல்ல அது அவங்களுக்கு அது இதுக்காக தான் சொன்னது.
சார், தாம்பரம் மாநகராட்சியோட இணைய உள்ளதா இருக்கு.
அவங்க வேணும்னே சொன்னதால தான் சொன்னதை தவிர ஓட்டு போறத போய் யாரும் தடுப்பாங்களா?
அதனால என்னென்ன வசதிகள் இருக்கு? தாம்பரம் மாநகராட்சியால இணைக்கப்பட உள்ள பகுதியா இருக்கு. இது சென்னை மாநகராட்சி இணையான வசதிகள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது
இல்ல, கண்டிப்பா மாநகராட்சின்னு வந்துட்டாவே மாநகராட்சிக்கு தேவையான குடிநீர் வசதி, பாதாள சாக்கடை திட்டம், சாலை சீரமைப்பு பணிகள், ஒரு மின்சார அதாவது 25 மீட்டருக்கு ஒரு தெருவிளக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே படிப்படியா வர ஆரம்பிச்சோம்.
எப்ப இணைக்க போற ஏதாவது
இல்ல, எல்லாமே பெரும்பகுதி சாலை பணிகள். அந்த மழை காலத்துக்கு பிறகு சாலைகள் சேதமடைந்திருக்கிற சாலைகள் சீரமைக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் தான். அதுல வந்து போடப்பட்டு கொண்டிருக்கிற சாலைகள் பற்றிய ஒரு மகிழ்ச்சியும் தெரிவித்திருக்கிறார்கள், நன்றியும் தெரிவித்திருக்கிறார்கள்.
சார், அதுக்கு முன்னாடியே வந்து அடிப்படை வசதிகள் குப்பைகள்லாம் அகற்றணும்
வரலாற்றுலேயே கிடையாது இவ்வளோ மந்து ஒரு ஊராட்சி ஒதுக்கணும்.
ஒரு ஊராட்சிக்கு ஒரே நேரத்துல 8.5 கோடி ரூபாய் இப்ப வேலை நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்கிறோம்.
பெரும்பான்மையான கோரிக்கை
இந்த மாதிரி இவ்வளோ ஸ்கீம் வந்து ஒரு ஊராட்சியில இதுக்கு முன்னாடி எந்த கவர்மெண்ட்லயுமே இந்த அளவுக்கு வேகமா பண்ணதில்லை. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கிராமப்புற வளர்ச்சியை மிக வேகமாக கொண்டு சென்று கொண்டிருப்பதற்கான அடையாளம் தான் இந்த மாதிரி இந்த 7 ஊராட்சிக்கு மட்டுமே 38 கோடியையும் இந்த ஒரு ஊராட்சிக்கு மட்டுமே 8 கோடி 38 லட்சம்.
சார். அந்த நில எடுப்பு பிரச்சனை எடுத்த அந்த உபரி நீர் வந்து கரெக்டா போகும். அதாவது தனியார் பட்டா நிலம் எடுத்தாதான் அந்த பெரிய பிரச்சனையா இருக்கு.
இல்லை, இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக கோட்டாட்சியரிடத்தில் சொல்லியிருக்கிறார், ஆய்வு மேற்கொள்ள சொல்லியிருக்கிறார். நிச்சயம்.